அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். நான் இங்கு பரமஹம்ச நித்யானந்தரின் பெங்களூரு பிடதி ஆசிரமத்திலிருந்து பேசுகிறேன். இங்கு பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதியிலிருந்து ஏழு வயதிலிருந்து இருபத்தோரு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு, பிள்ளை வயதினருக்கு ஃப்ரீயாக இலவசமான பத்து நாள் முகாம், தியான முகாம் வகுப்பு நடக்கிறது. இதில் இரண்டாவது நாளே எனது இரண்டு மகன்கள் இதில் பங்கெடு பங்கெடுத்து கொண்டிருக்கிறார்கள். இருபத்தொன்னாம் தேதியோடு முடிவடைகிறது. அன்று நான் அவர்களை வைத்து டெமோ காட்டுகிறேன். இன்று இப்பொழுது அந்த இரண்டாவது நாளே இரண்டு மகன்களுக்கும் தீட்சை வழங்கப்பட்டது. தீட்சை வழங்கப்பட்ட உடனேயே அவர்களால் கண்ணை கட்டிக்கொண்டு, அதாவது இந்த இரண்டு க ஸ்தூல கண்களை கட்டிக்கொண்டு க கட்டிவிட்டு இல்லாமல், ஸ்தூல கண்கள் மூலமாக இல்லாமல் மூன்றாவது கண் மூலமாக, அந்த தீட்சை வந்து மூன்றாவது கண்ணை செயல்படுத்துவதற்காக கொடுக்கப்பட்ட தீட்சை. அதனால் கட்டிக்கொண்டு அந்த மூன்றாவது கண் மூலமாக இருவரும் படித்தார்கள். மேலும் இது பேனியன் ட்ரீ, பேனியன் லீஃப், ஆல இலை இலையில் ப்ரொஜெக்ட் பண்ணுவதை பார்ப்பது, கண்ணாடியில் பார்ப்பது, கண்ணாடியில் படி ப பார்ப்பது, என்ன கேள்வி கேட்குறீங்களோ அதுக்கான பதில் வந்து அந்த கண்ணாடியில் தெரியும். அப்புறம் எந்திரத்தில் பார்க்குறது, கிருஷ்ணசீலா, அது வந்து ஒரு கிரானைட் கல், அதில் நீங்கள் கேட்குற கேள்வி, நம்ம அவங்களோட யார் இன்ட்ராக்ட் பண்ணுறாங்களோ அவங்க கேட்குற கேள்வி வந்து அதில் ஆன்சர் ப்ரொஜெக்ட் ஆகும். இதெல்லாம் பார்க்கக்கூடியதாக இந்த மூன்றாவது கண்ணை வச்சு அவங்களால பார்க்க முடியுது. இதெல்லாமே அவங்க பண்ணுறாங்க, பண்ணி பண்ணி கொண்டிருக்கிறார்கள் என்று அவர்கள் வந்து எனக்கு சொல்லி கொண்டு சொன்னார்கள். இது அவர்கள் இந்த இந்த நிகழ்ச்சியில் வந்து அறுநூற்றி முப்பது குழந்தைகள் பங்கெடுத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை பார்த்து கொள்வதற்காக இந்த ப்ரோக்ராம் உதவி உதவுவதற்காக இரநூத்தம்பது பெற்றோர்களும் இங்கு தங்கி உதவி கொண்டிருக்கிறார்கள். இதில் வந்து மற்ற சிறு சிறு குழந்தைகளும் இதே போல மூன்றாவது கண் மூலமாக படித்தல் இந்த திறன்களை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். எனது மூத்த பையன் வந்து அவனுக்கு வந்து கண் பார்வை வந்து தூர பார்வை அவனுக்கு தெரியாது. ஒரு குறிப்பிட்ட தொலைவிலிருந்து தூரமாக இருக்கிறதெல்லாம் வந்து ஒரு ப பத்தடி அஞ்சடி பத்தடிக்கு அங்கே அங்கிட்டு இருக்கிறதெல்லாம் அவனுக்கு புகை போல தான் தெரியும். நேற்று காலையில் அவன் கண்ணாடி போடவே மறந்துட்டான். ஆனால் எல்லா கண்ணும் எல்லாமே நல்லா தெரியுது. அப்புறம் தான் கொஞ்சம் நேரம் கழிச்சு என்னடா வித்தியாசமாக இருக்கே, நம்ம கண்ணாடி போடாமல் இருக்கோம் அப்படின்னு கண்ணு தெரியுதே அப்படின்னு சொல்லிட்டு அவன் உணர்ந்துட்டு வந்து என்கிட்ட அம்மா சொன்னேன், அம்மா அம்மா கண்ணாடி டாக்டர் சொன்னாங்க ம என்னமோ minus one point seven two கிட்ட வந்து அவனுங்க அவனோட கண் பார்வை திறன் வந்து இதாக இருக்குது அப்படின்னு சொல்லி கண்ணாடி வாங்கி இப்போ கொடுத்தோம். இப்போ தான் போன ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி தான் வாங்கி கொடுத்தோம். அதுக்கு அதுக்குள்ளேயே அந்த கண்ணு சரி கண் பார்வை சரியாயிருச்சு.
எதுக்கு இதை பற்றி நான் சொல்கிறேன்னா, தீட்சை கொடுக்கறது, சைவ சமயத்தை பரப்புறது, சைவ சமயத்தை எல்லாருக்கும் சொல்கிற, எல்லாருக்கும் நாங்கள் வழி வந்து தீட்சை வாங்கி கொள்ளுங்கள், இதை பின்பற்றுங்கள் அப்படின்னு சொல்கிறது எதுக்காகன்னா, அந்த காலத்தில் மட்டும் தெய்வம் கேட்டதெல்லாம் கொடுக்கல, இப்பையும் தெ தெய்வம் கேட்டதை கொடுக்கும். அதுக்கு நீங்கள் கேட்டதை, உங்களுக்கு கேட்டது கிடைக்கணும், வாழ்க்கையில் ஒரு கஷ்டம் பிரச்சனை அதுலேருந்து நீங்கள் வெளியே வரணும் அப்படின்னு நீங்கள் உண்மையிலே நினச்சிங்கன்னா, இல்லை உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி கடை அடையணும், கடன்லேருந்து வெளியே வரணும், இந்த மாதிரி வாழ்க்கையில் இருக்க ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் நீங்கள் வெளியே வரணும்னா இங்கே வந்தீங்கன்னா தத்ரூபமாக உங்களுக்கான தீர்வு கிடைக்கும். கேன்சர்லேருந்து கேன்சர்லேருந்து குணப்படுத்தின நோயாளிகள் என்கிட்ட இப்போ பகிர்ந்திருக்காங்க. அதுபோல் இப்போ இப்போ நான் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது எனக்கு பக்கத்தில் இருக்கிற அம்மா வந்து அவங்க அதான் சொன்னாங்க, ஆக்சிடென்ட் ஆகி காதுலெல்லாம் ரத்தம் வந்து அந்த பையனை காப்பாற்றவே முடியாது, ஆஸ்பத்திரியில் அப்பல்லோ ஆஸ்பத்திரியில் பத்து லட்ச ரூபா பணம் கேட்டிருக்காங்க, காப்பாற்ற முடியாது, காப்பாற்றணும்னா பத்து லட்ச ரூபா வேணும், ரொம்ப சீரியஸான கண்டிஷனில். அந்த சமயத்தில் சாமி வந்து இந்த அம்மா வீட்டுக்கு போயிருக்காங்க. போனவங்க, ஐயா பக்கத்தில் பக்கத்து வீட்டுக்காரரு பக்கத்தில் இந்த மாதிரி ஒரு பையன் ஆக்சிடென்ட் ஆகி இந்த மாதிரி இருக்காங்க ஐயா, ப சுய நினைவே இல்லாமல் அப்படின்னு சொல்லி இந்த அம்மாவுக்கு சொல்லியிருக்காங்க. கூட்டிகிட்டு போய் சாமி வந்து தலையில் இங்கே நெஞ்சு நெஞ்சு பகுதி வ வயிற்று பகுதியிலலாம் வச்சு தீட்சை வழங்கியிருக்காரு. அது வழங்கின உடனே சரியாக போயிடும், எந்திரிச்சிருவாரு அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்துட்டார். மறுநாள் அவரை கூட்டிகிட்டு போய் அந்த அதே அப்போலோவுக்கு அப்பாயின்மெண்ட் ஏற்கனவே வாங்கி வச்சிருந்த பிரகாரம் கொண்டு போய் டெஸ்ட் எடுத்து பார்த்ததுக்கு அப்படியே டாக்டருக்கு அவங்களெல்லாம் அதிர்ச்சி ஆச்சரியமாயிட்டாங்களாம். அவர் நல்லாகி இப்போ நல்லா நல்லா வாழ்ந்துக்கிட்டு இருக்காராம் அந்த அம்மா சொன்னாங்க. இது மாதிரி இன்னும் நான் நிறையா கேள்விப்பட்டிருக்கேன். இன்னொரு அம்மா டெங்கு காய்ச்சலில் இங்கே சேலத்தில் ரெண்டு ஹாஸ்பிட்டலில் வந்து பொழைக்கிறதுக்கே வாய்ப்பில்லை, நாளைக்கு எல்லார்ட்டையும் சொல்லிருங்க அப்படின்னு சொன்னவங்களும் சாமிகிட்ட வந்து அவங்களும் சரியாகி இங்கே தான் இருக்காங்க. அவங்களும் என்னோட தான் ப்ரோக்ராம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நிறையா தீர்வுகளை எல்லாம் சாமி வழங்கிட்டு இருக்காங்க. நிறைய நிறைய சே சேவைகள் எல்லாம் சாமி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சாமி வந்து குருகுலத்தில் சேர்க்கணும் சேரணும்னு விரும்புகிற பிள்ளைங்களையெல்லாம் முந்தா நாள் என்ன பண்ணியிருக்காங்க, இது தீட்சை வழங்கும் போது அந்த பூணூல் போடுவாங்க. அது வந்து அந்த குருக்குள்ள சேர்ந்த பிள்ளைங்களுக்கு கனமான பூணூல் கொடுத்து, இந்த குருக்குள்ள சேர்ந்த பிள்ளைங்கள்லாம் எனது மகன் மகள்கள் அப்படின்னு சொல்லி சாமி வந்து சொல்லி அவங்களையெல்லாம் ஒவ்வொருத்தவங்களையும் அணைச்சி அவங்களையெல்லாம் ப்ளஸ் பண்ணியிருக்காரு, ஆசீர்வாதம் வழங்கியிருக்காரு. இதில் வந்து அம்மா அப்பா வந்து ஒத்துக்காத குருகுலத்தில் சேர்த்துக்கிறதுக்கு ஒத்துக்காத குழந்தைங்கள்லாம் தேம்பி தேம்பி அழுதுருக்காங்க. இப்போ வந்து இப்போ இப்போ தான் அவங்களுக்கு இப்போ இப்போ இந்த இந்த அஞ்சாறு நாள் தான் சாமியை தெரியும். அந்த மாதிரி தான் நிறையா குழந்தைகள் வந்திருக்காங்க. அவங்களுக்குலாம் எப்படி இந்த சாமியோட இவ்வளவு பற்றுதல், இவ்வளவு பாசம், இவ்வளவு பிணைப்பு எப்படி அவங்களுக்கு வந்துச்சுன்னு நினைக்கிறீங்க? அந்த சக்தியை வந்து அவங்க உணர்றதுனால தான். அங்கே வந்து தெய்வ சக்தியை வந்து அவங்களால உணர முடிகிறதுனால தான் அந்த குழந்தை குழந்தையும் தெய்வமும் ஒன்றுன்னு சொல்லுவாங்க. அந்த குழந்தைகளால் உணர முடிஞ்சதுனால தான் இப்போ இங்கே வந்து அறநூற்றம்பது குழந்தைகள் அட்டன் பண்ண பண்ணியிருக்கிறதுல மேக்ஸிமம் நிறையா பிள்ளைங்க இங்கேருந்து போகணுங்கிற இதிலே இல்லை. அவங்க எல்லாருமே இங்கே குருகுலத்தில் படிக்கணும், சாமியை தினந்தோறும் சாமியை பார்க்கணும், அவங்களோட அந்த சக்திகளை பெறணும் அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாருமே விருப்பப்படுறாங்க. வெளியில் இவ்வளோ நாள் வந்து என் பையன்லாம் வந்து பதினாறு ப பதினாறு வயசு பதினேழு வயசு ஆக போகுது. அவன் வெளியே இவ்வளோ நாள் இருந்தவன் அவனும் இங்கே வந்துட்டு இப்போ அவன் ப்ளஸ் டூ படிச்சு படிச்சுக்கிட்டு இருந்தேன், இப்போ பரீட்சை எழுத போகிறான். அவனும் இங்கே வந்துட்டு நான் குருகுலில் சேர போகிறேன்னு சொல்லிட்டான். இப்போ சின்னவனை ரெண்டு பேருமே நான் நேற்று அப்ளிகேஷன் எழுதி கொடுத்தாச்சு. அப்புறம் தான் ரெண்டு பேருக்கும் நிம்மதி, சந்தோஷம். அதனால் நீங்களும் சாமியோட சக்திகளை உணர்ந்து நீங்களும் பயனடையணும்னு நான் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.